Hello friends, Mumbai Indians franchise பார்த்திங்க அப்படின்னா தொடர்ந்து வந்து Rohit Sharma வை இன்சல்ட் பண்ணிக்கிட்டே தான் வந்திருக்காங்க. ஒட்டுமொத்த வான்கடே க்ரௌடும் வந்து எந்திரிச்சு நின்று ரோஹிட்டோட பேட்டிங்க்கு வந்து அவரை வந்து பாராட்டிகிட்டு இருக்கிறப்ப இன்னொரு புறம் வந்து Owners பார்த்திங்க அப்படின்னா நீட்டா அம்பானிலாம் வந்து கொஞ்சம் கூட வந்து கண்டுக்காமல் ரோஹிட்டை இன்சல்ட் பண்ணுற மாதிரி வந்து நடந்திருப்பாங்க. லக்னோவுக்கும் மும்பைக்கும் இடையான கேமில் ஒரே ஒரு நல்ல விஷயம் என்ன நடந்துச்சுன்னா rohit sharma மற்றும் நமன்தீர் ரெண்டு பேரும் அதிரடி ஆடி அரை சதம் அடித்தது தான். இந்த கேமில் பதினெட்டு ரன்கள் வித்தியாசத்தில் mumbai indians வந்து படுதோல்வி அடைஞ்சிருப்பாங்க. rohit sharma வந்து முப்பத்தி எட்டு பந்தில் அறுபத்தி எட்டு ரன்கள், பத்து ஃபோர் மூணு சிக்ஸ்ன்னு பிரித்து எடுத்திருப்பார். இந்த சீசனில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மும்பை என்னதான் மோசமாக ஆடி இருந்தாலுமே கூட rohit sharma தான் இந்த சீசனில் mumbai indians அளவில் அதிக ரன்கள் அடித்தது. மும்பை அளவில் அதிக ஃபோர் அடித்ததும் rohit sharma தான், அதிக சிக்ஸ் அடித்ததும் rohit sharma தான். இந்த சீசனில் hardik pandya, இஷான் கிசான், சூரியகுமார் யாதவ் இவங்கெல்லாம் வந்து படு சொதப்பலாக ஆடினப்ப rohit sharma மற்றும் திலக் வர்மா இவங்க ரெண்டு பேரும் தான் ஓரளவு நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. பவுலிங்கில் பும்ரா நல்லா பர்ஃபார்ம் பண் பண்ணியிருப்பார். அப்படி இருக்கிறப்ப இந்த சீசனில் மும்பைக்கு இது வந்து கடைசி கேம் அப்படிங்கிறதுனாலையும் rohit sharma அதிரடியாக ஆடி இருக்காரு அப்படிங்கிறதுனாலையும் அவர் வந்து ஹாஃப் செஞ்சுரி அடித்து அறுபத்தி எட்டு ரனில் அவுட் ஆகிட்டு பெவிலியனுக்கு நடந்து வரும் பொழுது ஒட்டுமொத்த க்ரௌடுமே வந்து எந்திரிச்சு நின்று பார்த்தீங்கன்னா Rohit Sharma வுக்கு மரியாதை செலுத்தியிருப்பாங்க, அவரை வந்து பாராட்டியிருப்பாங்க. பட் இன்னொரு புறம் Owners வந்து இவரை கொஞ்சம் கூட வந்து கண்டுக்காமல் மதிக்காமல் ஒரு பாராட்டாமல் அவங்க பாட்டுக்கு வந்து உட்காந்துருந்து இவரை இன்சல்ட் பண்ணுற மாதிரி தான் வந்து செஞ்சுருப்பாங்க. ஏன்னா கண்டிப்பாக அவங்களுக்கே தெரியும் அடுத்த மெகா ஆக்ஷனில் ரோஹித்தை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு. ஸோ அப்படி இருக்கிறப்ப வந்து ரோஹித் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணியுமே டீம் மோசமாக இருக்குது. இன்னொரு புறம் வந்து ஏன் இவரை இவரை வந்து நம்ம வந்து சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி மதிக்காத மாதிரி மதிக்காத மாதிரி பார்த்தீங்கன்னா Owners உட்காந்துருந்துருப்பாங்க. நன்றி.